களுவாஞ்சிக்குடியில் எங்களோட நிறுவனம் இருக்குன்னு சொன்னால் வந்துட்டு நான் வந்து தேடி பார்த்தனே தம்பி, காணல்லையே எவ்விடத்துல இருக்கு உங்களோட நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வடிவா உங்களுக்கு களுவாஞ்சிக்குடியை சுற்றி காட்டி என்ன ஆ களுவாஞ்சிலேருந்து சுற்றி காட்டி அந்த களுவாஞ்சியில் மார்க்கெட்லேருந்து நீங்கள் எவ்விடத்தை வரணும் எங்கள் நிறுவனத்துக்குன்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். இதில் வந்து இடது பக்கம் போகணும். இந்த பாருங்க, அங்கேருந்து வந்தீங்கன்னா வலது பக்கம், ஹாஸ்பிட்டல் அந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா வலது பக்கம், இதில் இடது பக்கம் போகணும்.
நீ அங்கேருந்து வந்தீங்கன்னு சொன்னா
களுவாஞ்சிக்குடியில் மணல் ரோட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு Voice of Anushan Travel and Tourism இருக்குது. Voice of Anushan Travel and Tourism. எத்தனை பேர் பார்ப்பீங்க அந்த கட்டுநாயக்காவில் வீடு இருக்கக்கூடியவங்க? வீடு நீங்கள் வேறு யாருக்கும் வாடகை கொடுத்துருக்கலாம், இல்லை உங்களோட வீடுகள் வந்து கட்டுப்பட்டு இருக்கலாம், நல்ல பார்க்கிங் வசதியோடு இருக்கலாம்னு. அப்படி வீடு இருந்தால் கட்டாயம் சொல்லுங்க மக்களே என்ற ஒரு கோரிக்கை உங்கள்ட்ட நாங்கள் முன்வைக்கிறோம். டிவி இல்லாமல் வேலை செய்ய பார்த்தீங்களா? ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் எப்படி கொண்டு போனாலும் இன்னொரு நல்ல இடம் வரும்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் அது வரணும். கல்யாணத்துக்கு உங்களோட ஃபங்க்ஷன் வீடியோலுக்கு வந்து மட்டக்களப்பு அண்மித்த பகுதிகளில் வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் மிக குறைந்த விலையில வந்து நாங்கள் உங்களுக்கு தாரோம். ஏன்னா ஒரு ஆள் வந்து பேனுக்கு முப்பத்தொள்ளாயிரம் கொடுத்து வரதுக்கும் ஒரு பத்தாயிரம் கொடுத்து வரதும் லாபம் தானே உங்களுக்கு. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய Voice of Anushan Travel and Tourism என்ன எங்களுடைய நிறுவனத்துலேருந்து தான் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த காணொளி என்னத்துக்கு அப்படின்னு சொன்னால் மக்களே, சில பேருக்கு எங்களோட நிறுவனம் வந்து களுவாஞ்சிக்குடியில் எவ்விடத்துல இருக்குது அப்படின்றது வந்து நிறைய பேர் தெரியலன்னு அந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துகிற ஒரு காணொலியாகவும் வந்து நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னதுக்குணங்க எங்களோட நிறுவனம் வந்து எங்களோட கிளை என்ன நீர்கொழும்பு கட்டுநாயகா போன்ற இடத்துல வந்து நாங்கள் திறக்கிறதுக்கு இருந்தேன்னு சொல்லிட்டு உண்மையில நல்ல ஒரு தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஒரு இல்லாமல் இருக்க மக்கள். என்ன நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க, என்ன எத்தனை பேர் பார்ப்பீங்க அந்த கட்டுநாயக்காவில் வீடு இருக்கக்கூடியவங்க? வீடு நீங்கள் வேறு யாருக்கும் வாடகை கொடுத்துருக்கலாம், இல்லை உங்களோட வீடுகள் வந்து கட்டுப்பட்டு இருக்கலாம், நல்ல பார்க்கிங் வசதியோடு இருக்கலாம்னு. அப்படி வீடு இருந்தால் கட்டாயம் சொல்லுங்க மக்களே என்ற ஒரு கோரிக்கை உங்கள்கிட்ட நாங்கள் முன்வைக்கிறோம். என்ன இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லிக்கொள்கிறோம். அதாவது களுவாஞ்சிக்குடியில் எங்களோட நிறுவனம் இருக்குன்னு சொன்னால் வந்துட்டு நான் வந்து தேடி பார்த்தனே தம்பி, காணல்லையே எவ்விடத்துல இருக்குது உங்களோட நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வடிவா உங்களுக்கு களுவாஞ்சிக்குடியை சுற்றி காட்டி என்ன ஆ களுவாஞ்சிலேருந்து சுற்றி காட்டி அந்த களுவாஞ்சியில் மார்க்கெட்லேருந்து நீங்கள் எவ்விடத்தை வரணும் எங்கள் நிறுவனத்துக்குன்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். நிறைய பேர் தொலைபேசி மூலமாக வந்து எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க. தொடர்பு கொள்கிற டைமில் வந்து நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் எங்களோட போக்குவரத்து சேவை உங்களுக்கு வழங்குறோம்.
என்ன வழங்குறோம். இன்னும் வழங்க காத்து கொண்டிருக்கோம். நிறைய பேர் நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் மேனேஜரோட வந்து கதைச்சி நீங்கள் புக் பண்ணி கொண்டீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து ஆஃப் சீசன், இப்போ ஒன்றும் இல்லைண்ணே ஆஃப் சீசன் இப்போ வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்துன்னா கொழும்புல ஏன் நாங்கள் பிரான்ச் திறக்கணும்னு நினைக்கிறோம்னு சொன்னால் வந்துட்டு கொழும்புண்டா வந்து எனக்கு எல்லாத்துக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். இன்றைக்கு கூட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு ஆறு ஏழு பேர் வந்து கழிச்சிருப்பாங்க. தம்பி நீங்கள் கொழும்புல பிரான்ச் வந்து திறக்கன்னு சொன்ன நீங்கள் திறக்கலையா திறக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா மக்களே இதான் பிரச்சனை. ஏன்னா இப்போ இப்போ ஒரு நாங்கள் ஒரு பேக்கேஜ் ஒன்று அரேஞ்ச் பண்ணிக்கோம். ஏன்னா அது எத்தனை நாள்? பதினஞ்சாம் தேதினே பதினஞ்சாம் தேதி கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி விடியச்சாமம் ஒன்று நாற்பத்தஞ்சு அவரை நாங்கள் பிக்கப் பண்ணோன்னே பிக்கப் பண்ணி கிட்டத்தட்ட இருபதாம் தேதி வரைக்கும் அவரை நாங்கள் இலங்கையில் ஒரு கொஞ்சம் இடத்த வந்து சுற்றி காட்டிட்டு கடைசியாக வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கொண்டு விடணும். என்ன இதே இது கொழும்புல எங்களோட பிரான்ச் இருக்கும்னு சொன்னால் வந்துட்டு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன கொண்டு விட்டுட்டு நாங்கள் திருப்பி கொழும்புக்கே போகிறதுக்கு வந்து சரியான வழியில் வந்து ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அது எப்படி அந்த பிளான் பண்ணிக்கணும்னு சொன்னால் கொழும்புல நாங்கள் பதினாலாம் தேதி பதினாலு ஈவினிங் ஒரு அஞ்சு மணியை போல் மட்டக்களப்புலேருந்து நாங்கள் வலிக்கிறோம். வலிக்கிட்டு கொழும்புக்கு போகிறோம். என்ன ஏர்போர்ட் போய் அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அப்படி நேரடியாக வந்து நுவரெலியா போகிறோம். இனி நுவரெலியாவில் இடம் எடுத்துட்டுன்னு ரூம் எடுத்துட்டு இனி அங்கே காலையில் எழும்பி இனி அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நுவரெலியாவில் இருக்கக்கூடிய இடங்களை சுற்றி காட்டிட்டு ஒரு நாலு மணியை போல் நாங்கள் கண்டிக்கு வலிக்கிறோம். என்ன கண்டிக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு போன உடனே ஒரு ரூமை வந்து புக் பண்ணிவிட்டு ஏழு மணிக்குள்ளே போனோமா இருந்தால் நாங்கள் தலதா மாளிகை வந்து காட்டலாம். என்ன அப்போ தலதா மாளிகையை வந்து நாங்கள் காட்டிட்டு அதுக்கப்புறம் ரூமில் போய் நின்றுட்டு காலையில் கண்டியில் இருக்கக்கூடிய சில சுற்றுலாத்தலங்களை போயிட்டு காட்டுறோம். என்ன அப்போ சுற்றுலாத்தலங்களை பார்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நுவரெலியாவிலிருந்து அப்படியே கண்டிலிருந்து கண்டில இடங்கள் பார்த்துட்டு திருப்பி ஒரு நாலு மணி போல் நாங்கள் தம்புள்ளைக்கு வலிக்கிட்டு வரோம். தம்புள்ளையில் சிகிரியா, கோல்டன் டெம்பிள், மின்னேரியா தேசிய பூங்கா அப்படி பார்த்துட்டு நேரடியாகவே மட்டக்களப்பு வரோம். என்ன மட்டக்களப்பில் ஒரு இடம் பார்த்து என்ன இடத்துல தங்கி நின்று அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய மட்டக்களப்பில் உங்களுக்கு தெரியும், எங்களோட ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரசித்தி வாய்ந்த ஆலயங்கள்லாம் இருக்குது, இடங்களும் இருக்குது. அந்த இடங்களையும் காட்டிட்டு நேரடியாக வந்து கதிராமம் போகிறோம். கதிராமம் போயிட்டு அப்படியே நின்று என்ன கதிராம மலையை ஏறி அங்கே போயிருந்தது அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி திருவண்ணாமலை போயிட்டு திருவண்ணாமலையிலேருந்து திருப்பி யாழ்ப்பாணம் போயிட்டு யாழ்ப்பாணத்தில் அவங்க அஞ்சு நாள் நிற்கக்கூடியமா ஒரு வீடு ஒன்று நாங்கள் ஒழுங்கு செஞ்சுருக்கோம். என்ன அந்த வீடையும் வந்து அவங்க ஒழுங்கு செஞ்சு அந்த வீட்டில் வந்து நிற்பாங்க. அப்படியே அந்த ட்ரிப்பை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இன்னொரு ஐயா வந்து அதுவும் யாழ்ப்பாணம் தான், ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஒரு ஐயா, அவர் பேர் வந்து ராஜன். சரியோ, அவரும் வந்து சொன்னவர் என்னன்னு சொன்னால் கொழும்புல வந்து தன்னை பிக்கப் பண்ணி கொண்டு யாழ்ப்பாணத்தை விட்டுட்டு யாழ்ப்பாணத்தில் இந்த ஒரு ஒரு மூணு நாள் வந்து சுற்றி காட்ட சொன்னவங்க. இரண்டு நாள் எங்களுக்கு இதில் இருக்கிற பிரச்சனை என்ன சொன்ன மகளே, இப்போ நாங்கள் இங்கே மட்டக்களப்பில் இருக்கிறபடியால் வந்து எங்களுக்கு சரியான ஒரு நட்டத்தில் வந்து செய்கிறோம் அந்த ஒரு விஷயம் என்ன.
அதான்.
ஏன்னால் நாங்கள் இப்போ ஹாஜ் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஏர்போர்ட் போயிட்டு வர்றதுக்கு ஐம்பத்தையாயிரம் அறுபதாயிரத்துக்கிட்ட எடுக்கிறாங்களே என்ன. அது யாழ்ப்பாணத்திலிருந்து ஏர்போர்ட் போயிட்டு ஏர்போர்ட் போயிட்டு திருப்பி யாழ்ப்பாணம் போகிறதுக்கு வந்து ஐம்பத்தையாயிரம் அறுபதாயிரத்துக்கிட்ட எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு ஆள் வந்து கதைச்சிருந்தார். அந்த ரேட்டோட பா ஒப்பிட்டு பாவுக்குள்ளே வந்து எங்களை வந்து உண்மையிலே குறைவாகத்தான் இருக்கும். என்ன கொழும்புலேருந்து நாங்கள் நேரடியாக யாழ்ப்பாணத்தில் கொண்டு விட்டுட்டு வர்றது வந்து எங்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும், குறையத்தான் வரும். நீங்கள் எதிர்பார்க்கிறத விட குறையத்தான் வரும். காருக்கு அதை விட இன்னும் வந்து குறைய வரும். என்ன இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு மிக விரைவில் நாங்கள் கட்டுநாயக விமான நிலையத்தில் வந்து ஒரு பிரான்ச் ஒன்று வந்து திறந்தால் வந்து அது எங்களுக்கு மனதளவில் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக தரணும். சப்போர்ட்டுண்டா என்ன எதிர்பார்க்குறவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் நீர்கொழும்புல கட்டுநாயகாவில் என்ன, அதாவது கட்டுநாயகா அண்மித்த ஒரு பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய உங்களோட ரிலேட்டிவ்ல யார்ட்டையும் வீடுகள் இருக்கும். என்ன பார்க்கிங்கோட வீடுகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் வேறு யாருக்கு கொடுக்குற வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூட நாங்கள் இளைஞர் சமுதாயம் என்ன எங்களுக்கும் ஒரு தொழில் முயற்சிக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்று நாங்கள் சொல்லிக் கொடுறோம். உண்மையிலேயே அப்படி இடம் இருக்குது, எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த தொலைபேசி இலக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதில் வீடு மட்டும் இல்லை, நீங்கள் வாகனங்கள் தேவைன்னு சொன்னால் வந்துட்டு இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டாலே வந்து நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் போக்குவரத்து செய்ய வழங்குவோம். என்ன என்றால் நாங்கள் பார்த்த அந்த இடம் மக்களே என்ன சொல்கிறது, அந்த மாதிரி இடம் என்ன
ஓ. ம்.
காட்டுறோம் பாருங்க உங்களுக்கு. இங்கே பாருங்க மக்களே, இடத்தை எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, அங்கே பார்த்த வீடு. இந்த ரோட்டு ஓகேரா, அங்கால மெயின் சரியோ.
இதில் பதினஞ்சு இருபது ஆண்டு போடலாம்ல.
எப்படி பார்க்கிங் அதில் இது நம்மளை கார் இருந்தால் கிடக்கு உள்ளுக்கு கிடக்குள்ளேயே இங்கால எவ்வளோ இடம் இருக்கு. இங்கால தொங்கல் வரைக்கும் அந்த கார் போடலாம்டா, இங்காலையும் கார் போடலாம். விளையாடுறதுக்குரிய மாதிரியா
நல்ல இடம் வசதி.
அதெல்லாம் நிற்கிறாங்க. இரண்டாம் மக்களையும் இங்கே இடவசதி வந்து என்ன சொல்கிறது நல்லா தான் இருக்குன்னு, நிறைய இடவசதி இருக்குது.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல ஒரு ஒரு எட்டு ஒன்பது வாகனம் வந்து பார்க் பண்ணலாம், அப்படி ஒரு இடவசதி. அப்போ தேடி கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்ட நாங்கள் போயிட்டு வந்தோம். உள்ளுக்குள்ளேயே பாருங்க அப்படிங்க, நீங்கள் உள்ளுக்குள்ளேயே பாருங்க. நீ டிவிலாம் வேலை செய்ய பார்த்தீங்களா? ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் அப்புறம் ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் அட்டாச் பாத்ரூம் இருக்குதா.
அவங்க வீட்டுக்காராக்கள். சரி, ஓகே. இப்போ என்னென்னு சொன்னா மக்களே, எங்களுக்கு அந்த இடத்த நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அது சரியான கவலை. கொண்டு போனால் இன்னொரு நல்ல இடம் வரும்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் அது வரணும். என்ன இந்த வீடியோவில் வரணும்.
அதுதான்
நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல வீடு இருக்கும், நம்பி தரலாம் நீங்கள். என்ன உங்களோட வீட்டை வந்து உடைக்க மாட்டோம், இது பண்ண மாட்டோம். இப்போ நாங்கள் வாடகை எடுக்க மாட்டோம்னு சொன்னால் வந்துட்டு அதுக்கு நாங்கள் பொறுப்பு. உங்களோட உங்களோட வீட்டில் ஏற்படுகிற அந்த சுவருக்கு கூட நாங்கள் பொறுப்பு.
அதுதான்
என்ன ஒரு சின்ன ஒரு துரும்பு உடைஞ்சாலும் வந்து அதுக்கு நாங்கள் பொறுப்பு.
அதான்
அதுக்குரிய இதெல்லாம் வந்து நாங்களே வந்து செய்து தருவோம். என்றால் அங்கே எந்த விதமான ஒரு கெட்ட விஷயங்கள் ஒன்றுமே நடக்காதுன்னு. ஒரு நபர் வந்து அங்கே ஃபுல்லாக எனி டைம் நிற்பார். என்ன ஒரு ரெண்டு வாகனம் மக்களே அங்கே நிற்கும். என்ன மட்டக்களப்புலேருந்து போகிற வாகனம் வந்து அங்கே நிற்கும். அங்கே நிற்கிற வாகனம் அங்கே இங்கேருந்து போகிறாக்களை வந்து ஏற்றிட்டு வரும்.
அங்கே
என்ன அப்படி என்றால் இது வந்து எங்களோட டிரைவர்ஸ்மாருக்கும் ஒரு நித்திர தூங்குறதுக்கு ஒரு நல்ல இடமும்.
வேலை
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் அதில் இன்னொரு சிஸ்டம் வந்து கொண்டு வர போகிறோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் இப்போ இங்கேருந்து மட்டக்களப்புல இருந்து போய் ஏற்றிட்டு வாரம் தானே. இப்போ ஏற்றிட்டு வாரது இப்போது ஒரு நபருக்கு என்ன, அப்போ ஒரு குடும்பம் போகிறாங்கன்னு சொன்னால் வந்துட்டு அவங்களுக்கு ஏர்போர்ட் போயிட்டு வாரதுக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபா காசு முடியும்.
அதுதான்
என்ன முப்பத்தி ஏழாயிரம் ரூபா காசு முடியும். அப்போ இது ஏசி போட்டு ஃபுல்லாக மற்ற இடத்துல பார்த்தா நாற்பத்தையாயிரம் நாற்பத்தாறாயிரம் அப்படின்ட்டு போய் கொண்டிருக்கேனே. அப்போ ஏசி போட்டு வரதுக்கு முப்பத்தேழாயிரம் ரூபா முடியும். இதே இது நீங்கள் கொழும்புல நீங்கள் நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னால் வந்துட்டு இப்போ சவுதி, கட்டார், என்ன குவைட்லேருந்து பார்த்தீங்கன்னா டீம் டீமாக வராங்க. மட்டக்களப்பு போகணும்னு சொன்னால் டீமாக வருவாங்க. யாழ்ப்பாணம் போனால் டீமாக வருவாங்க.
ம்
நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து வருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு நாலு பேர் சேர்ந்து வராங்கன்னு வைங்களேன், எங்களுக்கு மட்டக்களப்பு வாரத்துக்கு வந்து முப்பத்தேழாயிரம் ரூபா காசு எங்களோட வேனுக்கு வந்தால் காணும். அப்போ ஒரு நாலு பேர் நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் வந்துட்டு முப்பத்தி ஏழாயிரத்தை வந்து நீங்கள் நாலாக பிரிப்பீங்க.
நல்லா இருந்தது.
விளங்குதா? அப்போ இப்போ நார்மலாக வந்து வேனுக்குள்ளே வந்து பன்னெண்டு சீட்டு இருக்குன்னு, இப்போ பின்னுக்கு இருக்கிற சீட்டை வந்து கலட்டிட்டோம்னா அவங்களோட லக்கேஜ் எல்லாம் வந்து அழகாக வைக்கலாம்.
ம் லக்கேஜ்
என்ன அப்படின்னா ஒரு ஆளுக்கு உங்களுக்கு எவ்வளோ முடிய போகுது? ஒரு ஒன்பதாயிரம் எட்டாயிரம் தான் வரப்போகுதுண்ணே.
எட்டாயிரம். ஆ
நீங்கள் வேனில் வரப்போறீங்க, ஏசியில் வரப்போறீங்க, உங்களோட வீட்டு கடப்பள்ளில் வந்து இறக்கி விட்றோம் என்ன. அப்போ அதனால் வந்து அப்படி ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வரக்குள்ள அது உங்களுக்கும் சரியான விலை குறைவாக இருக்கும். அடுத்து எங்களுக்கும் வந்து அடிக்கடி எங்களுக்கு கஸ்டமர் அடிக்கடி வருவாங்கல்ல. அப்போ இந்த சிஸ்டம் வந்து ஆல்ரெடி நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
இந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு தெரியலை. அதை வந்து நாங்களும் கொண்டு வரதுக்கு வந்து நான் முயற்சிக்கோம் என்ன. இதே நாங்கள் ஏர்போர்ட் பக்கத்தில் திறந்தோம்னு சொன்னால் வந்துட்டு எங்களுக்கு ஈஸி என்ன. நாங்கள் என்னென்றால் இப்போ பதினெட்டாம் தேதி, இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கு முதலாம் தேதி என்ன, இன்றைக்கு வந்து முதலாம் தேதி, இப்போ ரெண்டாம் தேதி நைட்டுக்கு பன்னெண்டு மணிக்கு இப்போ தெரியும், இப்போ ஒவ்வொரு நாட்டிலேருந்தோ ஒரு பிளேன் பேர் என்ன இத்தனை மணிக்கு அங்கேருந்து வெளிக்கிட போகிறோம்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடி எங்கள்கிட்ட வந்து புக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து நாங்கள் கொண்டு வருவோம் என்ன.
ஓ அந்த டைம்
அடுத்து வந்து எங்களுக்கு எங்களுக்கு கூட வேணுமெண்டு இல்லை, அதுக்காக வந்து ஆறு பேர் ஏற்றினாலும் நாங்கள் முப்பத்தேழாயிரத்து பேர் நாற்பத்தேழாயிரம் எடுப்போம் இல்லை.
ம்
அதே முப்பத்தேழாயிரம் நீங்கள் முப்பத்தேழாயிரத்தை ஆறு பேர் பிரிக்க போறீங்க.
அதுதான்
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, மொத்தம் பன்னெண்டு சீட்டுடா, இன்னொரு ஆறு சீட்டை வந்து அவங்களோட லக்கேஜ் வைக்கிறதுக்கு வச்சாலும் சரியோ
ஆ ஆறு பேருக்கு வந்து ஆறாயிரம் அப்படி இருக்கும். ஆறாயிரம் அப்படி வரும்.
ஆ அப்போ முப்பத்தேழாயிரம் மட்டும் பார்க்கக்குள்ள அதை பிரிப்போம் ஆறு. சரியா? ஆறாயிரம். சரி, ஆறாயிரம் முப்பத்தாறு அங்கே ஆறு நூற்றி அறுபத்தாறு அங்கே இப்போ உங்களுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா வரும்.
ஆ
இப்போ என்ன நார்மலாக நீங்கள் பஸ்ஸை விட கொஞ்சம் கூட என்ன பஸ்ஸில் வர விட கொஞ்சம் கூடயா இருக்கும் உங்களுக்கு.
ஆ வேகம் வேகமாக வரலாம்.
வேகமாக வர்றதுன்னா சேஃப்டி கூட உங்களுக்கு. நினைச்ச டைமில் வந்து நிப்பாட்டலாம்.
ஓ வந்து
என்ன நீங்கள் பிளேன் குடிக்கிறலாம் நினைச்ச நேரத்தில் நிப்பாட்டலாம். பஸ் எல்லாம் அப்படி இல்லை, அவங்க நிப்பாட்டுட்டு தான் நீங்கள் பிளேன் குடிக்கணும்.
அப்படியே நெ நெரிசல்.
நீங்கள் வந்து என்ன வாஷ்ரூம் போகிறோன்னா வந்து போகணும். இது அப்படி இல்லை, உங்களுக்கு சேஃப் கூட. உண்மையில இந்த வீடியோ வந்து நிறைய பேர் நீங்கள் பார்ப்பீங்க. என்ன இப்போ கனடாவிலேருந்து, லண்டன்லேருந்து, அதையும் தாண்டி சவுதி, கட்டார், என்ன துபாயிலேருந்து பார்ப்பீங்க.
ம்
நிறைய பேர் உங்களோட வீடுகளுக்கு வருவீங்க. இந்த அப்போ அங்கேருந்து வரக்குள்ள இப்படி தான் தனியாக இப்போ பெருசாண்டு வரலையாகள்.
அதான்.
இப்போ நண்பர்கள் இருக்காங்கன்னு சொன்னால் மச்சான் போவோம் டிக்கெட்டை போடுவோம்டா, அவங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க லீவ் வரும், அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி வரேனே. அப்படி வந்தவங்க இப்போ நம்ம இதில் நாலிபராக்கள் இப்போ ஒரு மூன்று நாளைக்கு முந்தி வந்தவங்க என்ன மண்டூர் என்ன மண்டூர் கச்சேனை அந்த இடத்துலேருந்து வந்தவங்க.
ஓ அதான். ஆ
அது நாங்கள் முப்பத்தேழாயிரம் சச்சின் தான் வந்து எடுத்து நாங்கள் நாலிபராக்கள் அவங்களோட அதை பிரித்து வந்து எடுத்தவங்க. முப்பத்தேழு நாற்பதாயிரத்துக்குள்ளே எடுப்போம். என்ன நாற்பதாயிரத்துக்குள்ளே வந்து எடுப்போம்.
ஆ
ஏனென்றால் மக்களே சில இது வந்து அவன் ஒவ்வொரு ஆள்ற ஊருக்கு ஊருக்கு போய் தரணும்.
அதான்
மட்டக்களப்புன்னு சொன்னால் இப்போ களுவாஞ்சியில் ஒரு ஆள் ஏற்றுறோம்னு சொன்னால் களுவாஞ்சிலேருந்து ஏற்றி கொண்டு இறக்குறது தான் வந்து அந்த காசு.
அந்த காசு.
இப்போ மட்டக்களப்பு நடுவுக்குள்ள வந்து மட்டக்களப்பில் ஒவ்வொரு ஊர் இருக்குன்னு.
அதான்.
இப்போ உதாரணத்துக்கு தாந்தாமலை, நான் சொன்ன மாதிரி தாந்தாமலை போய் தரணும் யோசிச்சு பாருங்க எவ்வளோ தூரம் அன்றைக்கு போய் வந்த வரவனே. இப்போ தாந்தாமலையில் ஒரு ஆளும் கல்முனையில் ஒரு ஆளுக்குள்ள வந்து நிறைய டிஸ்டன்ஸ் இருக்குது.
அதனால் அதனால் கரெக்ட்.
இந்த கரடினா இருக்கக்குள்ள அதுக்கு இருந்த டிஸ்டன்ஸ் இருக்குன்னு.
ம்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து அதுக்கு நாங்கள் சார்ஜ் போடுவோம். இருந்தாலும் அவங்க ஒரு ஆளுக்குன்னு ஒரு ஆள் வந்து பேனுக்கு முப்பத்தேழாயிரம் கொடுத்து வரதுக்கும் ஒரு பத்தாயிரம் கொடுத்து வரதும் லாபம் தானே அவங்களுக்கு.
ஆ அதான் அதான்
என்ன சேஃபாக வந்து வந்து சேருவாங்க. அதை விட முக்கியம் நான் சொன்னேன் தானே ஆல்ரெடி என்ன இப்போ நாங்கள் ஜிபிஎஸ்சில் வந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுறோம். இப்போ எங்களோட வாகனத்தை எடுத்து போகிறாங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் ஃபோன்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம். என்ன நான் வந்து இங்கே எலவுட் கொடுத்தா தான் வந்து அவர் ஸ்டார்ட்டே பண்ணலாம். என்ன நான் வந்து இங்கே ஒஃப் பண்ணி வச்சேன்னு சொன்னால் வந்துட்டு அவருக்கு என்னதான் அவர் எப்படித்தான் ஸ்டார்ட் பண்ணாலும் வந்து அவருக்கு வந்து ஸ்டார்ட் வராது.
அதான்.
என்ன அடுத்து நான் இங்கேருந்து ஸ்டார்ட்டே ஒன் பண்ணலாம், ஒஃப் பண்ணலாம். என்ன அப்போ நிறைய சிஸ்டம் வந்து நாங்கள் செஞ்சு வச்சுருக்கிறோம். அது என்னென்றால் எங்களோட கஸ்டமரை பாதுகாப்பு கருதி. என்ன சில பேருக்கு பயம் இருக்கலாம்.
ஆ
இப்போ அன்றைக்கு கூட சொல்லக்குள்ள வந்து ஏதோ ரோட்டால் போகிறதுக்கு பயமாகும். என்ன அப்போ சில பேர் வந்து கோல் எடுத்து அனுஷன் உங்களோட வேனில் வரக்குள்ள வந்து எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
ம்
என்னையே வந்து எல்லாரும் கூப்பிடுறாங்க. இப்போ என்னென்னு சொன்னாலும் நான் எல்லா இடத்துலையும் வர இயலாது.
அது
நாளைக்கு ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு அண்ணனாக்கள் வராங்க. அப்போ தெரிஞ்ச அண்ணரால் வந்து கோல் அடிச்சு சொன்னவர் நாளைக்கு என்ன வர சொன்னவர். நாளைக்கு பதினோரு மணிக்கு அவங்க ஆஸ்திரேலியா வந்து வராங்க. ஏற்றுறது வச்சோன்னா நான் போயிடாது. ஏன்னா நாளைக்கு அதே டைமில் வந்து எனக்கு ஒரு முக்கியமான வேலை ஒன்று இங்கே இருக்குன்னு.
ஆ
அப்போ அதனால் வந்து நாளை வந்து சமூகம் அளிக்க இயலாது. இல்லை போக முடியும்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக போ. இப்போ அதுக்காக போகாமல் இருக்க மாட்டேன்.
அதான்
எங்களோட தொழில் தொழில் வந்து நான் அதில் போயிட்டு ஈடுபட்டு செஞ்சாதான் வந்து நானும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலானே.
ஆ அதான் அதான்.
அது எங்களோட தொழில். ஓகே, இப்போ நான் கதைக்கிறலாம் காய்ச்சிட்டேன். என்ன நீர்கொழும்புல கட்டுநாயக்க பக்கத்தில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள் ஏதாவது இருக்கும்னு சொன்னால் மக்களே கண்டிப்பாக வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கண்டிப்பாக ஒரு இடம் ஒன்று பார்த்து தாங்க. என்ன ஒரு சகோதரமா ஒரு தம்பியா ஆ உங்களோட குடும்ப உறவாக நினச்சி அந்த ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நான் கொழும்புல இருக்கிறேன்னு சொன்னால் பிரச்சனை, நாங்கள் ஏதோ தேடி கண்டுபிடிச்சி செய்வோம். இப்போ நார்மலாக கொழம்பு போய் தேடி கண்டுபிடிச்சி வார நேரம் வந்து எவ்வளோ செலவாகுதுனே, எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு நாள் மூணு நாள் தேடல் மத்தியில் தான் வந்து அந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சினாங்க.
அது
இப்போ அந்த இடம் வந்து மிஸ் ஆயிடுது. ஓகே, அது பிரச்சனை இல்லை, நான் ரெண்டு மூணு சொல்லித்தேன். ஏன்னா கவலை என்ன ஏண்டா ஒவ்வொரு தொழில் செய்கிற ஒருத்தர் தான் தெரியும் அந்த தொழில் ரீதியாக அவருக்கு ஒரு இடம் கிடைக்கக்குள்ளேயோ இல்லை அது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து தேடக்குள்ளேயோ வந்து அவருக்கு ஆர்வம் ஒன்று இருக்கும்னு, அது கிடைக்கக்குள்ள வந்து அவர் சந்தோஷமாக இருக்கும். அதை டக்குன்னு விட்டுட்டு போனக்குள்ள வந்து உண்மையே எவ்வளோக்கு அந்த ஆர்வம் இருந்துச்சோ அதே அளவுக்கு கவலையும் இருக்கும்னு.
அது
இப்போ என்னென்னு சொன்னாலும் கூட கூட நான் கைத்திருக்கிறாமே சரியோ. களுவாஞ்சிக்குடியில் எங்கள்கிட்ட டூரிசம் என்ன எங்களோட நிறுவனம் வந்து எவ்விடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கமாக ஒரு ரவுண்டு அடித்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். என்ன எங்கேருந்து காட்டணும் ஃபஸ்ட்டுக்கு? களுவாஞ்சிக்குடி அந்த ஜங்ஷன்லேருந்து காட்டுவோம். என்ன ஜங்ஷன்லேருந்து காட்டுவோம்.
ஓகே. ஓ,
களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்லேருந்து உங்களுக்கு காட்டுறோம். என்ன
ரெண்டு வழி இருக்கானே, ஈஸியான வழி, மூணு வழி இருக்கிறாப்பா.
நிறைய வழி இருக்கு மக்களே.
ஆ,
ஒரு வழி இப்போ இப்போ கொஞ்சம் பேர் நடக்குது.
அது
நாங்களும் நிறுவனம் திறக்க இஞ்சால பக்கம் மணல் ரோட் இஞ்சால பக்கம் அந்த இடத்துல வந்து வேலை நடந்து கொண்டு இருக்கு. அதால் வரையிலாது, இதால் வரலாம். அந்த நான் காட்டுறேன் உங்களுக்கு என்ன எப்படி இப்படி வரலாம்ன்றது காட்டுறேன். சில பேர் தெரியாமல் இருக்குன்னு தானே படி அட்ரஸோட காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாமே. பார்த்தீங்கன்னா மக்களே இப்போ நாங்கள் போக போகிறோம். அங்கேருந்து வரக்குள்ளபடியாக காட்டுறோம். இப்போ நார்மலாக காட்டுறோம் போட்டு பாருங்க. ஆ பாருங்க, Voice of Anushan travel and tourism தாங்க நிறுவனம். இப்போ நாங்கள் போயிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. ஆ அப்படி வாரேன்னு சொல்லிட்டு வாங்க. ஓகே மக்களே, இப்போ என்னென்னு சொன்னால் இன்றைக்கி யாரையோ பெரிய ஒரு அரசியல் பிரமுகர் என்ன அப்படி தான் சொல்லுவாங்க, அரசியல் ஒரு பெரிய ஆள் ஒரு ஆள் வராங்க போலக்கு. ரோட்டு ஃபுல்லாக போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்புக்காக வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளார்கள் என்ன நிற்கிறாங்க. இப்போ என்னென்னு சொன்னால் மக்களே, இப்போ இடத்தை காட்டணும்னு சொன்னால் அந்த பக்கம் இருந்து வந்து நாங்கள் பின்னுக்கு வந்து சூரிய ஒளி கொஞ்சம் இதாக இருக்குன்னு அப்போ தான் வந்து சரியான இடங்களால் காட்டில்லாமல் இருக்குது. இப்போ நான் நார்மலாக இப்படி காட்டுறோம் என்ன இப்படி பாருங்க. இதான் மக்களே உங்களுக்கு தெரியும் களுவாஞ்சிக்குடி மார்க்கெட் வீதி என்ன இப்படி பார்க்கணும் ஈஸியாக இருக்குது. இப்போ நீங்கள் களுவாஞ்சிக்குடிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மார்க்கெட்டுக்கு வந்து தான் போகணும். பாருங்கள் களுவாஞ்சிக்குடி மார்க்கெட் ரோட் பாருங்கள், இது ஃபுல்லாக மார்க்கெட் ரோட் மக்களே. பாருங்கள், மஞ்சள் கடவை
ஓகே. அந்த அதில் பில்டிங் தான் வந்து ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டல். இந்த எதிரே இருக்கிறது வந்து களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலை மக்களே சரியோ. இந்த இதெல்லாம் பஸ் நிற்கும் பார்த்தீங்களா, அந்த பேருந்தெல்லாம் நிற்கும். அரச பேருந்துகள் வந்து நிறுத்தி வைக்கப்படும் இடம் தான் இது. இது வந்து இப்போ ஒரு நாலு சந்தி என்ன, இதில் வந்து எனக்கு ஒரு போலீஸ் பிரச்சனை நடந்தது அந்த இடம் தான் இது. இதில் வந்து இடது பக்கமாக போகணும். இந்த பாருங்க, அங்கேருந்து வந்தீங்கன்னா வலது பக்கம் ஹாஸ்பிட்டல் அந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா வலது பக்கம், இதில் இடது பக்கமாக போகணும்.
நீ அங்கேருந்து வந்தீங்கன்னு சொன்னா
பக்கத்தில் மகளே, இது மெயின்லேருந்து பக்கத்துலானே, அதை விட அது கிட்ட உங்களுக்கு ஏனே ரோட்டாயில் வந்து ரோட்டு வேலை கொஞ்சம் நடந்து கொண்டு இருக்கு மகளே.
பாருங்க மக்களே, சரியா அங்கே நிறுவனம் திறக்க வந்து அங்கே ஒரு பால வேலை நடந்து கொண்டிருக்கு. இந்த பக்கத்துல உழவுதான் என்ன, இந்த ஒரு ஆட்டோ நடக்கு பாருங்க.
ஓகே, வந்துட்டோம்.
ஓகே, இதான் நம்மட ஆஃபீஸ் பாருங்க. சரி,
Travels.
Voice of Anushan travels இதுதான். ஓகே மகளே, வந்துட்டோம். என்ன அந்த தெரியும் பாருங்க, அந்த பஸ் தெரியுது தெரியும். ஜூம் பண்ணி காட்டு தம்பி. மிது அதில் அதான் சந்தி என்ன, களுவாஞ்சிரி மார்க்கெட் சந்தி விளங்குதோ? அதில் வந்து பஸ் எல்லாம் வந்து கிடக்கும். இந்த அரிய பாருங்க, அதில் வந்து பக்கத்தில் என்ன ஒரு முந்நூறு மீட்டர் வந்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களோட ஆஃபீஸ் இருக்கு என்ன. இதான் லொக்கேஷன் உங்களுக்கு காட்டியாச்சு. உள்ளுக்கு பாருங்க, மேனேஜர் எல்லாம் இருப்பாங்க. இந்த இருக்கிறா பாருங்க மேனேஜர், இலவச போக்குவரத்து உரிமையாளர். மேனேஜர் வரையும் காட்டுங்க. ஆ என்னவா போகுது கம்பெனி இதெல்லாம்?
நல்லா போகுது.
பரவாயில்லையோ?
ஆமாம்
ஆ உடசெல்லாம் வருதா?
ஆமாம், வருது.
ஜெயிலுக்கு போனதால கொஞ்சம் கொஞ்சம் ஏனே.
அது தெரியும் தானே கொஞ்சம். ஆமாம், இப்போ வீடியோ அளவாக வந்து போடலை,
ஆ
கொஞ்சம் குறைவு தான்.
அதில் கொஞ்சம் குறைவு ஏனே. ஆ ஓகே ஓகே. இப்போ முகத்தில் ஒரு பளிச்சொண்டு ஒரு வெளிச்சம் ஒன்று தெரியுது.
அதான் அதான் அழகின்
சேவ் எடுத்துட்டு வந்தேன்.
சேவடுத்தது அதான் பாய். இப்போ கொஞ்சம் இது வாங்கல, கொஞ்சம் அடர்த்தியாக இருந்தது.
ஓ,
இப்போ டக்குன்னு ஒரு வெளிச்சம் வர வாங்குறாங்க.
நாளைக்கு ஹேர் போகிறோம் நானே.
ஆ நாளைக்கு நாங்கள் சொன்னோம் என்ன, நாளைக்கு வந்து இவர் தான் போகிறார் என்ன, ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு அண்ணன் பாரார்.
ஆஃபீஸில் போகிறோம் இல்லை.
இப்போ நாளைக்கு எத்தனை மணி போறீள்?
நாளைக்கு காலையில் பத்து மணி.
காலையில் பத்து மணிக்கு.
பத்து பத்தரை.
ஆ ஓகே ஓகே ஓகே. என்னென்னு சொன்னால் மக்களே, நாளைக்கு இவர் தான் வந்து அவசரமாக இலவச போக்குவரத்து சேவையில் கொஞ்சம் விடுபட்டு டக்குன்னு, ஏன்றால் இப்போ அவங்களுக்கு ஒரு தொழில், இப்போ டக்குன்னு வராட்டியும் வந்து அவர் வேலைன்னு கொடுத்தாகணுன்னு. அப்போ அதனால் வந்து இப்போ நாளைக்கு வந்து ஏர்போர்ட் போகிறாங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து அண்ணா வந்து ஏற்றுறதுக்கு நாளைக்கு பத்து முக்காலுக்கு அவர் அங்கே வாரார் என்ன. அப்போ நாளைக்கு காலையில் இங்கே இருந்து ஒரு பத்து மணி வலிக்கிடுவாங்க என்ன, பத்தொம்பது மணி வலிக்கிடுவாங்க. போயிட்டு அவங்கள ஏற்றி எடுத்து வாராங்க. அந்த எண்ணம் வந்து ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் இங்கே வந்தவராம். ஏதோ ஒரு அவசரமாக ஒரு சாவிடு உண்டு. அப்போ அதுக்காக அண்ணன் வாரார். அப்போ டக்குன்னு வந்து கோலடிச்சிருந்தாங்க ஏன்னா இதே நேரத்தில் நாளைக்கு வந்து ஒரு கல்யாணத்துக்கும் ஒரு வேன் போகுது, ஹயர் ஒன்று ஒரு கல்யாணத்துக்கு போகுது. அடுத்த நாள் வந்து கல்யாணத்துக்கும் வாரம் வந்து போகுது. அடுத்து என்னன்னு சொன்னால் மக்களே, கல்யாணத்துக்கு வந்து ஒரே ஆறை வந்து ரெண்டு இடத்துல ஒர்க் பண்ணு பெரிய ஒரு சீனா பற்றி வாங்கினேன். அதாவது மூணாம் தேதி தானே, மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த பாருங்க வெள்ளைக்கார்.
ஓ, மூணாம்.
இந்த வெள்ளைக்கார் வந்து கல்யாண அந்த புக்கிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இதே காரை வந்து நாங்கள் ரெண்டு இடத்துக்கு வந்து புக் பண்ணிட்டோம்.
அதில் அவன் சொன்ன டேட் வந்து ரெண்டாம் தேதி ஈவினிங் வேணும்னு சொன்னேன்.
என்னத்தால கன்ஃபியூஸ் ஆனது
நம்ம ரெண்டாம் தேதி தான் கல்யாணம் உண்டு போட்டு விட்டான்.
ஃபிக்ஸ் பண்ணது? அதாவது ஒரே கல்யாணத்துக்கு ஒரு வேனும் ஒரு காரும் வேணும். சரியோ, ஒரு கல்யாண வீடு வேனும் காரும் வேணும். அப்போ அவங்க ரெண்டாம் தேதி வேன் கட்டவங்க, மூணாம் தேதி தான் கார் கட்டவங்க.
அப்போ ரெண்டாம் தேதி புக் பண்ணியிருக்கேன், நோட் பண்ணியிருக்கேன். நாங்கள் நினைச்சேன்னு சொன்னால் வந்து ரெண்டாம் தேதி தான் கல்யாணம், அதுதான் தேவைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினைச்சு நாங்கள். அப்போ அதனால் மூணாம் தேதி அடுத்த கல்யாணத்தையும் புக் பண்ணது. நீ இன்றைக்கு தான் இதஞ்சு கஷ்டப்பட்டு இது பண்ணி எங்கட ரேட்டுக்கு வந்து ஒருத்தரும் வரமாட்டாங்களே. அப்போ ஒரு மாதிரியா என்ன கஷ்டப்பட்டு அரேஞ்ச் பண்ணி இனி இன்னொரு ஒரு எக்ஸியோக்காரன் எடுத்து இனி எங்களோட ரேட்டுக்கு வந்து பேசி, அண்ணா இதான் நிலைமை, இதான் நிலவரம், கொஞ்சம் குறைச்சி கொடுங்க, நாங்கள் இந்த ரேட்டை தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இருந்துச்சு நாங்கள். ஏன்றாலும் இங்கே நார்மலாக வந்து கல்யாணத்துக்கு வெறும் கார் மட்டுமே பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி காருன்னு வெறும் கார் மட்டுமே வந்து பதினெட்டாயிரம் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வந்து
பதினெட்டாயிரம் கொடுக்கலாம். பெட்ரோல் டிரைவர்லாம் வந்து அவங்க ஓ இல்லாம தான் பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
இல்லாமல் பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க. நாங்கள் எவ்வளோ சொன்னாங்க?
அவன் பன்னெண்டு சொன்னேன் எல்லாம் சேர்த்து.
டிரைவர் பெட்ரோல்.
பன்னெண்டாயிரம் டிரைவர் பெட்ரோல் எல்லாம் சேர்த்து பன்னெண்டாயிரம் தான் சொன்னாங்க கல்யாணத்துக்கு. இப்போ இன்னொரு இடத்த கட்டினாங்க பதினெட்டாயிரம் சொன்னாங்க. என்ன வெறுமனே பதினெட்டாயிரம்.
ம்.
அப்போ யாருமே வந்து வரமாட்டேன்னு சொன்னாங்க.
காருக்கு மட்டும் சொன்னவங்க பதினெட்டு.
காருக்கு மட்டும் சொன்னவங்க. சில இடத்துல இருபதெல்லாம் போகுது,
ம்.
ஓ இருபது.
சில இடங்கள்ல இருபதெல்லாம் போகுது. அப்போ இதை விட குறைவாக வந்து உண்மையிலே யாரும் இது பண்ண மாட்டாங்களே. அதுவும் பெட்ரோல் டிரைவர்லாம் சேர்த்து அதே பன்னெண்டாயிரம், தனியாக காருக்கு பன்னெண்டாயிரம் வாங்கினா வேறு விஷயம் என்ன. இது எல்லாம் அதுக்குள்ள ஒரு டிரைவர் பெட்ரோல் எல்லாம் சேர்த்து பன்னெண்டாயிரம் வந்தது. கல்யாணத்துக்கு அவங்களோட ஓட்டங்களை பொறுத்து நான் கொடுத்து நாங்கள். உண்மையிலே நீங்களும் உங்களை கல்யாணத்துக்கு கார்கள் தேவையாக இருந்தால் நீங்களும் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு. இப்போ லொக்கேஷனை வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். களுவாஞ்சிக்குடியில் மணல் ரோட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு Voice of Anushan travel and tourism இருக்குது. வந்து எங்களோட வாகனங்களை புக் பண்ணி கொள்ளலாம். இந்த காணொலியில் வந்து நாங்கள் மூன்று விஷயங்கள் வந்து பார்த்துருந்தோம். ஒரு விஷயம் என்ன, ஆ நீர்கொழும்புல இடம் இருக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க என்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தோம்.
இடம் நீர்கொழும்புல இடம்.
அடுத்தது எங்களோட இது இதுக்கு வந்து ஒரு விளம்பரம் என்ன, ஏதாவது இடம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த கல்யாணம் இதுவும் சம்மந்தமாக வந்து இதில் காய்ச்சிருந்தோம். கல்யாணத்துக்கு உங்களோட ஃபங்க்ஷன் வீடுகளுக்கு வந்து மட்டக்களப்பு அண்மித்த பகுதிகளில் வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் மிக குறைந்த விலையில் வந்து நாங்கள் உங்களுக்கு தாரோம் என்ன என்ற விஷயத்தை வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிற மக்களே. ஓகே, நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு வழங்க, நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கும் கஷ்டமானவர்கள் ஆதரவு வழங்கி அவங்களையும் நாங்கள் வளர்த்துடுவோம் அப்படி சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே மகளே, எதிர்வார்கள் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படி சொல்ல நம்புறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றி கருத்துக்களை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறு செல்லும் நான் என்றென்றும் உங்கள் அன்பின் Voice of Anushan. Bye.